Hello viewers, welcome to Aha Oho samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மணி தக்காளி சாறு எப்படி செய்கிறத பற்றி தான். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மணி தக்காளியை இது போல் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் சோம்பு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம மிளகு சேர்த்துப்போம். அடுத்ததாக ஜீரகம் சேர்த்துப்போம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். இப்போ அதில் கடாயை போட்டுப்போம். கடாய் நல்லா சூடானோடனே நம்ம அதில் ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் நல்லா சூடாகட்டும். அடுத்ததாக நம்ம இதில் கடுகையும் உளுந்தையும் போட்டு தாளிச்சுப்போம். இப்போ நல்லா அது போல் தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா அது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறத ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துப்போம். ஒன்றுவே ஒன்றே போதும், ரொம்ப போட்டிங்கன்னா உரப்பாக இருக்கும். அதனால் ஒரு பச்சை மிளகாவே போதும். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழம் ஒரு பழம் சேர்த்து இதோட நல்லா வதக்கிப்போம். இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது கூட நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம நமக்கு தேவையான அளவு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நானூறு எம்எல் இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கும் எவ்வளோ தண்ணி தேவையோ அது அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நமக்கு இந்த தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நம்ம மஞ்சத்தூள் இதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நமக்கு இது நல்லா கொதித்த பிறகு நம்ம அந்த கீரையை ஆட் பண்ணிப்போம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இது கூட சேர்த்துப்போம்.
கீரை நல்லா இது போல் கொதிக்கட்டும். அடுத்ததாக நம்ம இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்க்க போகிறோம். இப்போ நமக்கு கீரை நல்லா இது போல் கொதித்தோன்னே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காவை இது கூட சேர்த்துப்போம். இப்போ நம்ம இதில் தேங்காய் சேர்த்த பிறகு இது போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இது போல் கிளறி விடுங்க. நம்ம தேங்காய் சேர்த்து ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க கொதிக்க வச்ச பிறகு நம்ம இதை அடுப்புலேருந்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அருமையான மணித்தக்காளி சாறு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆனில் வைங்க. Thank you friends.